கடத்தூர் அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் வட்டார மருத்துவ அலுவலர் கே. அரசு அவர்கள் தலைமையில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமை கல்லூரி முதல்வர் வேதபாக்கியம் அவர்கள் துவக்கி வைத்தார். RRC NSS ஒருங்கிணைப்பாளர்கள் சேட்டு கிருஷ்ணன் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த மருத்துவ முகாமில் ஸ்ரீதேவி, திவ்யா, வெங்கடேஷ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதில் கண் பரிசோதனை, பல் பரிசோதனை, நீரிழிவு நோய், தொழுநோய் பரிசோதனை, உயர் இரத்த அழுத்த பரிசோதனை உள்ளிட்ட மருத்துவ பரிசோதனைகள் நடைபெற்றது. முகாமில் மருத்துவமல்லா மேற்பார்வையாளர் கரிகாரன், சுகாதார ஆய்வாளர்கள் விஜயானந்த், சக்திவேல், அஸ்வின், விக்னேஷ், கண் மருத்துவ உதவியாளர் நாகபானு, பல் மருத்துவர் சுரேஷ், உதவியாளர் மோகன், நம்பிக்கை மைய ஆலோசகர் சரவணன், ஆய்வக நுட்பனர் அனிதா, இடைநிலை உதவி செவிலியர்கள் மகாலட்சுமி, புவனேஸ்வரி, மக்களை தேடி மருத்துவ தன்னார்வலர்கள் லட்சுமி, கிரிவா உள்ளிட்ட மருத்துவ குழுவினர் பங்கேற்று மருத்துவ பரிசோதனைகள் செய்தனர்.